P M CARES fund மற்றும் மாநில நிவாரண நிதிக்கு இடையே உள்ள இந்த முரண்பட்ட போக்கு நியாயமற்றது மட்டும் இல்லைங்க, பொது நலத்துக்கு விரோதமானது. இந்த அரசாங்கத்தால சில வாரத்துக்கு முன்னாடி தடை செய்யப்பட்ட டிக்டாக் நிறுவனம் இந்த நிதிக்காக முப்பது கோடி ரூபாய் தந்திருக்கு. சீன ராணுவத்தோடு தொடர்புல இருக்குன்னு உலகம் முழுக்க தடை செய்யப்பட்டிருக்கிற ஹுவாவே நிறுவனம் பத்து கோடி ரூபாய் தந்திருக்கு. எதிரி நாட்டுக்கிட்ட இருந்து ஏன் பணம் வாங்குனீங்க? இந்த பணத்தை திருப்பி அனுப்ப உங்களை எது தடுக்குது? சாக கிடக்கிற எந்த இந்தியனும் தனக்கு எதிரி காசுல வென்டிலேட்டர் வாங்குங்கன்னு கேட்க மாட்டான், அதை ஏத்துக்கவும் மாட்டான். ஐம்பதாயிரம் வென்டிலேட்டர் வாங்க ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது இந்த சபையில வெளிப்படையா காட்டுங்க. எங்க அந்த வென்டிலேட்டர்? எந்த மாநிலத்துக்கு தந்திருக்கீங்க? எந்த மருத்துவமனைக்கு தந்திருக்கீங்க? காட்டுங்க. நீங்க PM CARES ஃபண்ட்னு சொல்ற எல்லா களமும் பிரதமர் நிவாரண நிதின்னு ஏற்கனவே இருக்கிற நிதிக்கு பொருந்தது தானே? அப்ப எதுக்கு தனியா புதுசா ஒரு நிதி? ஒரு தனி மனிதனை ஏன் எல்லாத்துலயும் முன்னிலைப்படுத்துறீங்க? என்ன தேவை இருக்கு? இது ஜனநாயக நாடு, இது தேர்ந்தெடுக்கப்பட்ட எதேச்சதிகாரம் இல்ல. நாம இந்த அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. முதல்ல நீங்க பிரதமரோட பேர்ல நிதி திரட்டி இருக்கீங்க. மக்கள் இது அரசுக்கு சொந்தமானதுன்னு தான் நினைப்பாங்க. தகவல் உரிமை உரிமைக்கு உட்பட்டது இல்லைன்னு சொல்லும் போதே நீங்க வெளிப்படைத்தன்மையிலிருந்து விலகி ஓடுறீங்க. இந்த அரசுக்கு நான் சொல்றேன், எங்க கிட்ட எல்லா நேரத்திலும் போய் பேசுறதை நிறுத்துங்க. வளர்ச்சி பற்றி, புலம்பெயர்ந்தோர் நலன் பற்றி, செலவினங்கள் பற்றி, இந்த நகைப்புக்குரிய யதார்த்தமற்ற PM CARES FUND பற்றி பொய் பேசுறதை நிறுத்துங்க. ஏற்கனவே செலவு செய்யப்பட்ட கடனா தரப்போற ஒரு கற்பனை பணத்தை கணக்குல வச்சுக்கிட்டு இருபதாயிரம் கோடி பொட்டலங்களை நிவாரணமா தந்தோன்னு விளம்பரப்படுத்துறதை நிறுத்துங்க. இது யாருக்கு நியாயமா போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேராது. இந்த மாதிரி கையறு நிலையில மாநில அரசுகளை வச்சுட்டு தற்பெருமை பேசுற திட்டங்களுக்கு செலவழிக்கிறதை நிறுத்துங்க. இப்ப இருக்கிற தேசியம் எப்படி இருக்கு தெரியுங்களா? ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் எழுதிய தி எம்பரர்ஸ் நியூ க்ளோத்ஸ் கதையை தான் நினைவுபடுத்துது. நிர்வாணமா உலா வந்த ராஜா கிட்ட அதை சொல்ல துணிவில்லாம அவருடைய சுயநலவாதி மந்திரிகள்லாம் இருந்தாங்க. வங்காள கவிஞர் நிரேந்திரநாத் சக்கரவர்த்தி எழுதிய உலாங்கா ராஜன்கிற கவிதையில சொல்றாரு, மொத்த ராஜ்யத்திலே ஒரே ஒரு அப்பாவி சிறுவன் மட்டும்தான் அந்த ராஜா கிட்ட போயிட்டு தைரியமா, ராஜா உங்க உடைகள் எங்கன்னு கேட்டானா. இன்னைக்கு நான் அதே கேள்வியை கேட்கிறேன், Emperor, where are your clothes?